தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவுக்கு இருபத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் தான் கிடைக்கும். திமுகவுக்கு இருபத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் தான் கிடைக்கும் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் ராஜீவ் காந்தி படுகொலையின் காரணமாக திமுக எதிர்ப்பு அலை வீசியது. அந்த அலையில் திமுக மூழ்கி போனது. இருபத்தி ரெண்டு சதவீத வாக்குகளைத்தான் திமுக பெற்றது. ஒரே ஒரு தொகுதியில் மட்டும் திமுக வெற்றி பெற்றது. துறைமுகம் தொகுதியில் கருணாநிதி மட்டும் வெற்றி பெற்றார். அதே அலை இப்பொழுதும் வீசுகிறது. திமுகவுக்கு எதிர்ப்பான ஒரு அலை வீசுகிறது. கடந்த நான்கரை ஆண்டு காலமாக திமுக மக்கள் விரோத ஆட்சியை நடைபெ நடத்தி வருகிறது. திமுக அமைச்சர்கள் ஒவ்வொரு அமைச்சர்களும் பத்தாயிரம் முதல் ஒரு லட்சம் கோடி ரூபாய் வரை கொள்ளை கொள்ளையடித்து சொத்து சேர்த்துள்ளனர். மேலும் தமிழக கஜானாவை காலி பண்ணிவிட்டனர். ஒன்பது லட்சம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டின் மேல் கடன் சுமத்தியுள்ளனர். இளைஞர்களுக்கோ மகளிருக்கோ உருப்படியாக எந்த ஒரு திட்டத்தையும் திமுக அரசு செயல்படுத்தவில்லை. தற்பொழுது திமுகவுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஒரு அலை வீசுகிறது. அந்த அலையில் கண்டிப்பாக திமுக மூழ்கி போகும். எழுந்திருப்பது மிகவும் கடினம். எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் நீச்சல் அடித்து கரை சேர்வது கஷ்டம். தற்போதுள்ள நிலவரப்படி திமுகவுக்கு இருபத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் தான் கிடைக்கும். அதற்கு மேல் கிடைக்காது. இது கூட்டணி கட்சிகளுக்கு கிடைக்கும் தெரிந்துவிட்டது. இதனால் தான் திமுகவின் முக்கிய கூட்டணி கட்சிகளான விடுதலை சிறுத்தைகள் கட்சி, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஆகிய கட்சிகள் மாற்றுக் கட்சிகளுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. ஆக திமுக இப்போதுள்ள கூட்டணியை சந்தித்தாலும் கூட, இப்போதுள்ள கூட்டணியை மூலமாக தேர்தலை சந்தித்தாலும் கூட உறுதியாக தேர்தலில் தோல்வி அடையும். கூட்டணி கட்சிகள் கையை விட்டு போனால் உறுதியாக படுதோல்வி அடையும். தற்போதுள்ள நிலவரப்படி திமுகவுக்கு இருபத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் கூட கிடைப்பது கஷ்டம்.